ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மீசநல்லூர் நான்காம் வகுப்பு மாணவர்கள் பண்படுத்தும் பழமொழிகள் பழமொழிகளின் உண்மையான அர்த்தங்களை கூற வந்துள்ளனர்.
அனைவருக்கும் எங்கள் காலை வணக்கம். இப்பொழுது நாங்கள் படிக்க வந்துள்ள தலைப்பு என்னவென்றால் பண்படுத்தும் பழமொழிகள். நாயை கண்டால் கல்லை காணும் என்பதன் பொருள் கூற வந்தது. கல்லால் செதுக்கிய சிலை தானே கோயில்களில் இருக்கின்றன. அந்த சிலையை கல்லால் பார்த்தால் இறைவன் தெரிய தெரிய மாட்டார். கல் இறைவன் என்ற நாயகன் தெரிய மாட்டார். கல் நாயகன் தெரிய மாட்டார் தெரிய மாட்டார். இறைவன் என்ற நாயகன் பார்த்தால் கல் தெரியாது. இதுதான் இந்த பழமொழியின் பொருள்.
குலைக்கின்ற நாய் கடிக்காது. அதன் உண்மையான பொருள் கூற வந்துள்ளேன். குலைக்கின்ற நாய் கடிக்காது என்பது தவறானது. குலைக்கின்ற நாய் கடிக்காது என்பது சரியானது. நம்மை பார்த்து வாலை ஆட்டி குழைந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும். அதுதான் உண்மையான பொருள்.
யானைக்கு ஒரு கானம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். இதன் பொ அதன் பொருள் கூற வந்துள்ளேன். யானை கிடையாது, அது ஆணை. அதை அதை பிரித்து எழுதினால் ஆ கூட்டல் நெய், அதாவது பசுவின் நெய். பூனை கிடையாது, பூவின் நெய். அதை பிரித்து எழுதினால் பூ கூட்டல் நெய், அதாவது பூவில் ஊறும் தேன். இளமையில் நம் பூவின் பசுவின் நெய்யை விரும்பி உண்போம். வயதான முதுமையில் தேன் தேனோடு மருந்தை கலந்து உண்போம். இதுதான் அந்த பழமொழியின் பொருள். அந்த பொருள் மாறுபட்டு வழங்கப்படுகிறது.
ஆத்துல போட்டால் மறந்து போடணும். அதுவின் உண்மை அறப்பொருள் நான் கூற வந்துள்ளேன். அகத்தில் போட்டால் மறைந்து போடணும் என்பதுதான் சரி. அதாவது புரியாமல் எதையும் மனனம் செய்து நினைவில் கொள்ளக்கூடாது. கற்கும் போதே தெளிவாக புரிந்த பின்பு தான் நினைவில் கொள்ள வேண்டும்.
நன்றி, வணக்கம்.